Hello friends, welcome to Bhavaninatchiyar Kitchen. நாம இன்னைக்கு அன்னாசி பழத்தில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். pineapple fry தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு நல்ல பழுத்த அன்னாச்சி பழமாக வாங்கிட்டு வந்து எடுத்தாச்சு. அதை நல்லா தோல் சீவி எடுத்துக்கலாம். தோல் சீவினதுக்கப்புறமா இந்த மாதிரி ஷேப்பில் நான் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறமா 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் உப்பு, 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 ஸ்பூன் ஜீரகத்தூள், அதுக்கப்புறமா 1/2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணீர் வந்து தெளித்து தெளித்து சேர்த்து மசாலாவை கலந்துக்கணும். தண்ணீர் வந்து முதல்லே நிறைய சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தொளிச்சு தொளிச்சு சேர்த்து நல்லா மசாலா வந்து கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ வந்து ஒரு 3 துண்டு அளவுக்கு நான் அன்னாச்சி பழம் எடுத்துருக்கிறேன். மசாலாவில் வந்து லைட்டாக அன்னாச்சி பழத்தை டிப் பண்ணி எடுத்தாலே போதுமானது. ரொம்ப மசாலாவாக இருக்கக்கூடாது. லைட்டாக வந்து தடவி தடவி எடுத்தால் போதும். அவ்வளோதான். பாருங்கள், நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா வந்து 3 பழத்துக்கு கரெக்டாக இருந்துச்சு. இப்போ இதை வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறமா ஒரு பேனில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் வந்து நிறைய சேர்க்கக்கூடாது, எண்ணெய் வந்து லைட்டாக தான் சேர்த்துக்கணும். 2 ஸ்பூன் அளவுக்கு கரெக்டாக இருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம மசாலா தடவி ஊற வச்சுருக்கோம்ல, அரை மணி நேரம் ஆயிட்டு நல்லா அரை மணி நேரம் கழித்து நல்லா ஊறி சூப்பராக ரெடி ஆகிருக்கு. அதை பேனில் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நல்லா எண்ணெயெல்லாம் உறிஞ்சி 2 பக்கமும் லைட்டாக வெந்து வரணும். மசாலாவோட ஸ்மெல் எதுவும் இருக்கக்கூடாது. அப்படி ரெடி ஆகிட்டுனா ரெடி ஆகிட்டு பாருங்கள், நம்ம சேர்த்துருந்த எண்ணெய் எல்லாமே சேர்த்து மசாலா எல்லாம் வெந்து ரெடி ஆகிட்டு அவ்வளோதான். அன்னாச்சி பழம் ஃப்ரை வந்து ரெடி ஆகிட்டு. இது வந்து டெய்லி அன்னாச்சி பழம் வந்து வாங்கினோடனே கட் பண்ணி சாப்பிடுவோம், இல்லை ஜூஸ் குடித்து சாப்பிடுவோம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். இது வந்து சாப்பாடு கூடயும் வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.